என்ன கீதா இது? வண்டி வந்துட்டு ஓடியாங்க ஓடியாங்கன்னு சொன்னாவ. நானும் வண்டி வந்துட்டுல அறக்க பறக்க ஓடி வந்தேன். இங்க பாரு, நம்ம தான் முதல்ல வந்திருக்கோம், வேற ஒருத்தரையும் காணல பாரு. அட நானும் அப்படிதாக்கா. செல்வா வந்து ஃபோன் பண்ணான், கீதா வண்டி வந்துட்டு சீக்கிரமா வந்துரு நீ. அப்புறம் இவங்களும் சொன்னாங்க வண்டி வந்துட்டுன்னு. பாருங்க, யாரையுமே காணல. நம்ம தான் அவசரப்பட்டு வந்துட்டோம்னு நினைக்கிறேன்க்கா. செல்வாவும் வரானா? ஆமாக்கா, செல்வா இல்லாம ஒரு டூரா? என்னக்கா கேட்டுட்டீங்க? செல்வா கண்டிப்பா வருவான். கரெக்டு தான், செல்வாவும் வருவான், உமாவும் வருவா. அவளை போக சொல்லுங்க. அவ வந்தா என்ன, வரலனா என்ன? என்ன அவ வந்தா செல்வாவால மட்டும் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க முடியாது, ஹாப்பியா சந்தோஷமா இருக்க முடியாது. அது மட்டும்தான். பாவம் செல்வா, என்னத்த பண்ண? அப்பா அங்க பாரு கீதா. ஐயே, இது என்னல இருந்தோ? என்ன ராணியக்கா, நீங்க மட்டும் வந்தாக்குல இருக்கு, வேற யாரையும் காணல? எல்லாரும் வந்துட்டாவன்னாம நானும் வந்தேன், இன்னும் யாரும் வரலையா? வண்டி வந்துட்டுன்னு சொன்னாவ. நாங்களும் அப்படிதான்க்கா, வண்டி வந்துட்டு நினைச்சுதான் சீக்கிரமா வந்தோம். இங்க வந்து பார்த்தா வண்டியே காணல. என்னக்கா புதுசா சுடிதார் எல்லாம் போட்டிருக்கீங்க? ஆமா கீதா, எப்பவும் புடவையை கட்டிட்டு இருக்க முடியாது இல்லையா? டூருக்கு தானே போறோம். அதான் என் மருமவா இதை போட்டா போதுன்னு சொன்னா, அதனால தான் இதை போட்டு வரேன். நல்லா இருக்கு. ஆமா, இது எங்க இருந்து எடுத்தீங்க? மண்டே மார்க்கெட்ல தான் கீதா எடுத்தேன். நானும் ஆக்சுவலா இதை மாதிரி ஒன்று பார்த்தேன்க்கா, ஆனா எனக்கு சைஸ் வந்து செட் ஆகல, அதனால தான் எடுக்கலக்கா. ரொம்ப நல்லா இருக்கு. சரிக்கா, வேற யாரையும் காணல? எல்லாரும் இனிதான் வருவாங்களா இருக்கும்.
ராணியக்கா,
வா சின்ன பொண்ணு. என்ன ராணியக்கா, 18 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கு. எங்களே ஓவர்டேக் பண்ணிட்டு போல இல்லையா இருக்கு. போ வசந்தி, நீ வேற எதையாவது சொல்லிக்கிட்டு இருக்காத.
ராணியக்கா, நிஜமாவே உங்களுக்கு சூப்பரா இருக்குக்கா. இன்னைக்கு இதே மாதிரியே போடுங்க, சும்மா அந்த சேரையே கட்டிட்டு தெரியாதுங்க.
என் வீட்டுக்காரெல்லாம் அப்படிதான் சின்ன பொண்ணு சொன்னாவ. நல்லா இருக்குக்கா. ஆமா, உமாவை காணல. உமா எங்கம்மா?
உமா செல்வானன் கூட வருவாக்கா. செல்வானனை தனியாக விட்டா எங்கேயாவது பறந்துருவாவணி. செல்வானனை கையை பிடிச்சிட்டே திரியா.
என்னக்கா லட்சுமி அக்கா இன்னும் காணல, கூப்பிடலையா நீங்க? வரேன்னு நம்ம சொன்னா இன்னும் காணல. நான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடட்டா? சரி இருங்க, அப்ப நாங்களும் வரோம். சரி பின்ன வாங்க. லட்சுமி அக்கா அப்பவே ரெடியான மாதிரி தான் இருந்து இன்னுமா வராம இருக்கவ?
பாவம், அங்கே வீட்டுக்காரரே என்ன தொந்தரவு பண்ணிட்டு இருக்கா அவ்வளோ யாருக்கு தெரியும்.
பாத்தியலாக்கா, வயசான காலத்துல மேக்கப்பை பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. நம்ம தான் பேக்கு மாதிரி கிளம்பி வந்திருக்கோம். வசந்திய பேண்ட்டும் சட்டையும் பாத்தியா நல்லாவா இருக்கு? அவளுக்கு மனசுக்குள்ள நல்லா இருக்குன்னு யாரோ சொல்லியிருப்பாவ போல. எங்க போனாலும் இப்ப இதை மாதிரிலே போட ஆரம்பிச்சிருக்கியா? நான் வசந்தியே சொல்லல, ராணி அக்காவை சொல்லி. பாத்தியலா எப்படி வந்திருக்குன்னு? ஆமா, மருமவா வந்தாச்சு. ஆன பிறவும் மாமியாருக்கு ஸ்டைலை பத்தியா? என்னத்த சொல்லதுக்குக்கா. அம்மா ஃபாத்திமாக்கா வரலையா? ஃபாத்திமாவை தான் போய் கூப்பிடணும். வா நம்மளும் போய் பார்ப்போம். ம் சரிக்கா. என்ன பொண்ணு?
என்ன நாளு?
அதான் லட்சுமி அக்காவை கூட்டிட்டு வரஞ்சிட்டு ராணி அக்கா பெரியாவ இல்லையா? நம்ம எதுக்கு இன்னொரு வாட்டி அங்கே அலைஞ்சுக்கிட்டு? ஐயோ வரட்டில்ல சின்ன பொண்ணு. ஏன்க்கா ஏன் அங்கேருந்து போவோம்னு சொல்லிட்டு வந்தியே, இங்கே வந்தோன்னு அவைய வரட்டுன்னு சொல்லிட்டு பின் வாங்குறியே ஏன்? <laughs> அது ஒன்றும் இல்லைண்ணா, நம்ம வண்டியில் யாரும் இருப்போம்.
நீங்க வரலன்னா நீங்க நில்லுங்க, நாங்க ரெண்டு பேரும் லட்சுமி அக்களை பார்த்துட்டு வந்துட்டோம் ரெட்டு.
சரி சரி, அப்போ நீங்கள் போயிட்டு வாங்க, நான் இங்கே நிற்கி. சரியா? என்ன சின்ன பொண்ணு நாலு முடி திடீர்னு பின் வாங்குது? ம்
தெரியலையே உமா என்ன நீ? சரி பாப்போம், என்னதான் இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம். வா நம்ம போய் லட்சுமி அக்காவை போய் கூட்டிட்டு வந்துடுவோம்.
ம் சரி சரி. இல்ல அவ வேணா போயிட்டு வரட்டு, நம்ம இங்கே நிற்போம்.
ஏதோ பிளான் போட்டுறிய இல்லையா, அப்புறம் என்ன? ஆ
நான் என்னத்தனை பிளான் போட போகிறேன்? நான் என் போக்கில் சும்மா இல்லை நிற்கேன். எவ்வளோ ஆளை கூப்பிட எத்தனை பேர் போகணும், அதான் நம்ம இங்கேயே நிற்போம்னு சொல்லி.
ஆமாம் அதுவும் கரெக்டு தான். அதான் போயிட்டிக்கா வெளியே ராணி அக்கா, அவிய லட்சுமி அக்காலாம் கூட்டிகிட்டு வரட்டு. நம்ம வண்டியில் யாரும் இருப்போமா?
ஆ ஆ சரி சின்ன பொண்ணு, சரி வா. வண்டி என்ன கொண்டு விட்டுருக்கான், அதில் போய் யாரும் இருப்போம் வா.
என்ன நாலு முடி ஒரு படியாலே பறந்துக்கிட்டு போகுது.
டி என்னம்மா? நான் உன்னை அப்பவே வந்து முன் சீட்ல தான் இருக்க சொன்னேன், நீ ஏன் இடையில வந்து இருந்தா? முன்னாடி அப்பவே கொஞ்சம் ஆட்கள் ஏறிட்டாவம்மா, அதான் நான் இந்த பக்கம் ஜன்னல் சீட்டா வந்து இருந்தேன். ஏன் நான் சொன்ன நேரத்தில் நீ எங்க போயிருந்தா? அப்பவே இதுல வந்து இருந்துட வேண்டியதானே. என்னக்கா என்ன ஆச்சு? ஏன் எதையாவது காணலையே என்ன? ஆ காதை இங்க வச்சுக்கிட்டு இரு. முதல்ல உன் மூளை காணல, அதை தேடினியானா? அட ஆமா, ஷியானா தங்கச்சி கனி எங்க போனா? சித்தி அவ வெளிய மோனிஷாக்கா கூட நிக்கியா. இடி கனி, இடி கனி, கனி எனக்கு பிடிச்ச சனின்னு சொல்லிட்டு இங்க நின்று பேசிட்டு இருக்காத, போய் பாருண்ணா. கிளம்புனா இடம் போயிரும் இல்லக்கா. ஆனா பெத்த பிள்ளையோட இடமா உனக்கு முக்கியம். அம்மா இட்டி ஒன்னு இங்க வந்துதானே இருக்க சொன்னேன், வெளியே கடந்து விளையாடிட்டு கிடைக்கியா? இதுல வந்து உட்காரு.
சரிம்மா. இதா என்ன புஷ்பாவை காணல? கேஸ் ஆஃப் பண்ணனா இல்லையான்னு ஞாபகம் இல்லைன்னு சொன்னாங்க. அத ஒரு எட்டு வீட்டை போய் பார்த்துட்டு வந்துட்டு போயிருக்காவக்கா. ஆ சரி கீதா, சரி சரி. ஏன்னா யாராவது ஜன்னல் சீட்டு கேட்டா கொடுக்க கூடாதுன்னா கேட்டா தர மாட்டேனே சொல்லு, சரியா? சரிம்மா. ஆள் வரதர நான் அந்த பக்கம் இருக்கேன், அதுக்கப்புறம் நீ மாறி இருக்கலாம். இந்த பக்கம் வா. யாரு கேட்டாலும் மாட்டேன்னு சொல்லணும்னா. என்ன சின்ன பொண்ணு போய் பாத்தியா? ராணி லட்சுமி கதை வர்றாவளா இப்படி?
நான் எங்கக்கா போனேன், வெளியே நின்னேன். வெளியே இவியெல்லாம் செல்வானு பேசிட்டு இருந்தாவ, அதான் அதில் நின்று பார்த்துட்டு இருந்தேன்.
சின்ன பொண்ணு செல்வா வந்துட்டானா?
வெளியே தான் நிற்க வைக்கிதா?
எங்க நிக்கிறான் தெரியவே இல்ல. சின்ன பொண்ணு ஜார்ஜ் வந்துட்டானா?
ஆமா ஆமா, அவியெல்லாம் வெளியே தான் நிற்காவ.
உட்காம முனங்காம இருக்க சொல்லு. இந்த டூரே இனி களை கட்ட தான் போகுது.
ஷியானா பஸ்ஸு கிளம்புன உடனே பின்னாடி போயிடணும்னா பெரியவிய தான் முன்னாடி உட்காந்துருப்போம், சரியா?
என்னத்தே? மாட்டேன்னு சொல்லு, போக மாட்டேன்னு சொல்லுடி. எங்க அம்மா போக மாட்டேன்னு சொல்ல சொல்லியாவ.
உங்க அம்மா சொல்லிட்டு கிடப்பாவ, நீ போயிரு.
இல்லையா இது இப்படி சொல்லி கொடுக்குது.
ஏன்னா உங்க அம்மைங்க மூஞ்சி ஒரு படியாக தான் போகுது. இதே மாதிரி பேசிட்டு இருந்தா ஜன்னல் வழியா தூக்கி வெளியே போட்டுருவேன்னு சொல்லுன்னா. ரெட்டை குடுமி, நீ ஏன் வண்டி கிளம்பணும்னா பின்னாடி போயிடணும்னா.
சரிங்க அத்தே.
நல்ல பிள்ளை.
ஏனா என்னம்மா? அப்பா யாருனாவளான்னு பாத்தியா? இல்லம்மா. உன்கிட்ட நான் அப்பவே சொன்னேன் இல்லாட்டி அப்பாவே யாரும்போது உள்ள யார சொல்லு நீ. கடைசியில் இடம் கிடைக்கிறனா என்ன பண்ணியது? போய் அப்பாயை கூட்டிட்டு வா.
எப்பா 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 துள்ளாதீங்கப்பா, இடம் எல்லாம் கிடச்சோம், கொஞ்சம் பொறுமையா இருங்க.
போய் பார்த்துட்டு வா நீ. அம்மா நான் இடத்த பிடிச்சிருக்கேன், நீங்க போய் பார்த்துட்டு வாங்கம்மா. இதை மட்டும் நல்லா பேசுனா. உமா போய் செல்வாவே அத்தனை போய் கூட்டிட்டு வாயா. இல்லக்கா, எலும்புனா இடம் போயிடும், நான் இங்கே இருக்கேன். எனக்கு எப்படியும் ஜன்னல் சீட்டு தான் வேணும். ஆமாண்ணா, இதை மட்டும் நல்லா பியாசு வக்கனையா.
சரி சரி, கிளம்பி நேரம் ஆளாளாக்குல எதுக்கு மூஞ்சி தூக்கிட்டு போவோம்.
செல்வா செல்வா செல்வா, ஒன்னு வாட்டர் பாட்டில். சும்மா இருக்கே விட மாட்டா. ஜார்ஜு, ஏ ஜார்ஜு, ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வா சாப்பிடுறதுக்கு. ஏ உமா, என்ன அடி? என்ன நான் சொன்னா நீயும் கூப்பிட்டு சொல்லியா?
கடவுளே, இங்க அடுத்த பிரச்சனையா?
ஆமா, நீ என் வீட்டுக்காரன்ட்ட வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வர சொன்னா, நான் உன் வீட்டுக்காரன்ட்ட ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர சொன்னேன். ரெண்டும் சரியா போச்சு. இங்க பாரு உமா, இதெல்லாம் ரொம்ப ஓவர்னா. நீ பண்றது மட்டும் ஓவர் இல்லையா? நீ போன அப்புறம் என்கிட்ட அதை இதையும் சொல்லி சும்மா சண்டைக்கு வந்துகிட்டு இருக்காத.
ஐயோ, தயவு செய்து ரெண்டு பேரும் நிறுத்துங்க. எல்லாரும் யாரிட்டவனும் ஒரேடியா கிளம்பலான்னு பார்த்தா வண்டியில யார் இருந்ததுக்கே ஆளாளாக்குல மூஞ்சி தூக்கிட்டு இருக்கிறிய. என்னத்த சொல்ல, எப்படி போயிட்டு எப்படி வர போறோமோ யாரு கண்டா?
நீ கவலைப்படாத சின்ன பொண்ணு, இந்த ட்ரிப்பு ரொம்ப ஹாப்பியா இருக்கத்தான் போகுது. ஏன்னா வர்றது ஜார்ஜ் இல்லையா? உமா என்னம்மா?
ஐயையோ, ரெண்டு பேரும் நிறுத்துங்க. எல்லாரும் ஏறிட்டாங்கன்னா ஹாப்பியா கிளம்பலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.